இதுவே உனக்கு பெருக்க தெரியல, இதுல பெருக்கல 100 மார்க்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கழட்டினா திருப்பி மாட்ட தெரியல. அதான் எப்படி மாட்டுறது, எப்படி மாட்டா செட் ஆகும்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆனா ஒரு நாள் கூட அவங்க இதெல்லாம் சொல்லி காட்டினதே இல்லல்ல.
உனக்கு புரியுது? தா
புரியுதா?
புரியுது.
புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க. எப்படி அப்படி
இருக்கிறவங்களுக்காக பாசமா பார்த்து பார்த்து செய்யறா. ஆனா அவளை ஏதோ இந்த வீட்டுல வேலை செய்யற மாதிரில சில பேர் நடத்துறாங்க.
இவன் போடுற 3 வேளை சோத்துக்கு கூத்தாட வேண்டியதா இருக்கு, கும்மி அடிக்க வேண்டியதா இருக்கு.
அவன் 3 நேரமும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறா. ஒரு நாள் கூட ரெஸ்ட் கிடையாது.
ஊர்ல ஆச்சு அந்த ஆளு குடும்பத்துக்கு மட்டும் சப்பளம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்க ஒரு பள்ளிக்கூடத்தையே கூட்டி வந்து கொடுமைப்படுத்துறானே.
ஐ ரோகிணி, ரோகிணி உனக்கு 101 வயசு.
Thanks. ஐயோ பெரியவர் நிக்கிறாரு. டேய் நான் யூத்னு சொல்றா, நீங்க அப்படி வந்துருங்க.
இவங்க ஒய்ஃப் மட்டும் ஃபோன் பண்றாங்க, நமக்குன்னு ஒருத்தர் இருக்காளே.
தெரியல, நான் என்ன பத்தி உனக்கு எதுவுமே தெரியாது இல்ல. அவன் ஃபேன் யாரு, எத்தனை வருஷமா ஃபேனா இருக்கான்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
இங்க முத்துக்கு அண்ணி ஃபோன் பண்ணி பேசுறாங்க, மனோஜுக்கு ரோஹிணி அண்ணி ஃபோன் பண்ணி பேசுறாங்க.
சரி.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி.
எனக்கு ஃபோன் பண்ணி பேசணும்னு உனக்கு தோணுச்சா? நீ மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணிருந்தா உனக்கு 102 வயசு ஆயிருக்கும்.
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க, அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்சு ஆயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டம்.
கிளம்பும் போது உங்க அம்மா பேச ஆரம்பிச்சாங்க. பேசுறாங்க பேசுறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
இருக்காங்க. உன் போன் வந்ததுனால தப்பிச்சேன். போன் பேசணும்னு தனியா வந்திருக்கேன் இப்போ நான்.
நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.